ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. டேஸ்டியான white kurma எப்படி செய்கிறதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. இந்த white kurma வந்து டேஸ்டியான எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குருமாக்கு பார்த்திங்கன்னா நான் 2 உருளைக்கிழங்கு பெரிய சைஸ் எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு மசால் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 கரண்டி வந்து தேங்காய் பூ வந்து சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா
2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 பல் வந்து பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்தி அரைச்சிக்கலாம். குருமிளகு பார்த்திங்கன்னா ஒரு 3 குருமிளகு சேர்த்திக்கலாம். இது காரத்துக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து மசாலா எதுவும் சேர்த்தல, பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துறோம். ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி ஹீட் ஆகட்டும். தேவையான அளவு வந்து உங்களுக்கு ஆயில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் 2 கரண்டி வர மாதிரி ஆயில் சேர்த்திருக்கிறேன். இப்போ பட்டை ஒரு இன்ச்சு வர மாதிரி பட்டை, கிராம்பு 2, சோம்பு கொஞ்சம் தாளிப்புக்கு வந்து போட்டு தாளிச்சுக்கலாம். கருவேப்பில் சேர்த்திக்கங்க ஒரு கொத்து. கருவேப்பில் சேர்த்துனதுக்கப்புறம் அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பச்சை மிளகா வந்து 4 மிளகா பெரிய சைஸ் மிளகா சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகா வந்து நீங்கள் சேர்த்தி வதக்கி எடுத்துக்கோங்க. கல்லுப்பு பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி வந்து வணங்குறதுக்கு வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வரும், அதுக்கொசரம் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு மேலே கோல்டு கலரில் வர மாதிரி வதக்கி எடுத்துகிட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் 2 தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன், சின்ன சைஸு. புளிப்பு வந்து கம்மியாக தான் இருக்கணும் குருமாக்கு. தக்காளி அதிகமாக போட்டால் கலர் வந்து ஒயிட் கலர் வராது. 2 பழம் வந்து நீங்கள் சேர்த்திக்கங்க. சேர்த்தி வணக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் 6 பீன்ஸு பெரிய சைஸு கேரட் வந்து ஒரு கேரட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் பொட்டுக்கடலை இதெல்லாம் அரைச்சிட்டு வந்த மசாலா இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மசால் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி தேவையான அளவு நீங்கள் சேர்த்திக்கங்க. அந்த மசால் தண்ணியே இருக்கும், அதையே கலக்கி சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கங்க. இது தண்ணி சேர்ந்தால் கொதிக்க கொதிக்க நல்லா கெட்டி சேரும். ஏன்னா கடலையெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால கெட்டி சேரும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிக்கும். இது வந்து மூடி வைக்கக்கூடாது. மூடி வைக்காமையே வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். உப்பு காரம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி பதத்தில் இருக்குது. இப்போ கொதித்து வரையில் பாருங்கள் கெட்டியாயிரும். இப்போ நம்ம இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துவோம். உருளைக்கிழங்கு சேர்த்தி வரையில் நல்லா கெட்டியாகும். பாருங்கள், நான் 2 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு பொடிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் கொடுங்க.
இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரையில் கெட்டி சேர்ந்துரு. எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குது பாருங்கள். இது 4 பேர்த்துக்கு வந்து சரியான அளவு. இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், சந்தகைக்கு நல்லாயிருக்கும், லெமன் ரைஸுக்கு இந்த குருமா வந்து டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் white kurma வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தோசைக்கு வந்து சூப்பரான white kurma வந்து ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you. இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் friends. Okay, thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.